அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போது ஸ்ரீ ஹரிபத்மன் அவர் கலாஷேத்ரா ஃபவுண்டேஷனில் இருக்கக்கூடிய ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்த சம்பவம் பற்றி பேச போகிறோம். பட் அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இதே மாதிரியான ஒரு சம்பவம் முன்னாடி ஒன்று நடந்தது. இப்போது நிறைய பேர் கூட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி nirmala devi அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அங்கே தேவாங்கா ஆர்ட்ஸ் அண்ட் Science காலேஜ்னு ஒரு காலேஜ் கல்லூரியில் அவங்க அசிஸ்டன்ட் உதவி பேராசிரியராக வேலை பார்த்துட்டு இருந்த nirmala devi கைது பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். ஏன்னா அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கான்னு தெரியல. பட் இருந்தாலும் அவங்க இதை பற்றி கேட்டதுனால nirmala devi பற்றியும் இந்த காணொலியில் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ nirmala devi இவங்க தேவாங்கா அந்த ஆர்ட்ஸ் அண்ட் Science காலேஜில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க கல்லூரி பேராசிரியராக இருக்காங்க. அங்கே விருதுநகரில் இருக்கக்கூடிய அந்த கல்லூரி அது. ஸோ இந்த கல்லூரியில் அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அது மதுரை காமராஜர் கல்லூரி இருக்கு இல்லையா, அதோட அஃபிலியேட் காலேஜஸில் ஒரு காலேஜ் அது. திடீர்னு மார்ச் மாதம் ஒரு நாள் 2018 அவங்க பேசின ஆடியோ வந்து வெளியில் வைரலாக போக ஆரம்பிக்குது. பயங்கர பரபரப்பை ஏற்படுத்துது. இது எல்லா சோஷியல் மீடியாலையும் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது. அந்த ஆடியோவில் என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, ஒரு சில பொண்ணுங்கள்கிட்ட இவங்க ஃபோனில் பேசுகிறதாகவும் அந்த ஃபோனில் பேசக்கூடிய அந்த வாய்ஸ் ரெக்கார்டிங்கெல்லாம் வந்து ஆடியோ கிளிப்பெல்லாம் வந்து வெளியில் லீக் ஆகுது. அதில் அவங்க வந்து ஒரு 3 பொண்ணுங்கள்கிட்ட கல்லூரியில் படிக்கக்கூடிய ஹாஸ்டலில் இருக்கக்கூடிய அந்த பொண்ணுங்களை கன்வின்ஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நீ இன்னும் பெரிய ஆள் ஆகணும், நீ வந்து உன்னோட இது கேரியர் நல்லா இருக்கணும்னா நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணு அப்படின்றது. ஏற்கனவே இப்போ நம்ம இந்த அட்ஜஸ்ட் பண்ணுற வார்த்தை அந்த டேர்ம் நிறைய விஷயங்களில் நிறைய இடத்துல இப்போ பேசப்படுது. குறிப்பாக இந்த சினிமாவில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் விஷயத்தை பற்றி இப்போ நிறைய பேர் அதை டேக் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இந்த அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதை பற்றி இவங்க ஓப்பனாக அந்த பொண்ணுங்கிட்ட பேசுகிறாங்க. அந்த ஆடியோ கிளிப்பு தான் வந்து வெளியில் பயங்கர வைரலாக போக ஆரம்பிச்சிது. இந்த ஆடியோ கிளிப்பில் அவங்க இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யாருக்காக இவங்க இந்த சோலிசிட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மதுரை காமராஜ் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய அங்கே முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு சிலருக்காக இவங்க கேன்வாஸ் பண்ண மாதிரி சொல்லப்படுது. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அவங்க மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய அந்த உயர் அதிகாரி பொறுப்பில் இருந்த, அப்போது உயர் பொறுப்பில் இருந்த அதிகாரிகளாக இருக்கட்டும், இல்லை அந்த டாப் பொசிஷனில் இருந்த அந்த அஃபிஷியல்ஸ், இவங்க யாரையுமே போலீஸ் இதுவரைக்கும் என்கொயரியே பண்ணல. இந்த வழக்கு சிபிசிஐடி விசாரணையில் தான் இருக்குது. இருந்தாலும் இப்போதைக்கு பார்த்திங்கன்னா இந்த வழக்கோட தன்மை, அவங்க மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி, அவங்க ஒரு மாதிரி ஒரு சாமியாரான மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க தொடர்ந்து அவங்க ஃபோனில் வந்து டீயை ஊற்றுறது, அப்புறம் ஜூஸை ஊற்றுனது, இந்த மாதிரி சில விஷயங்கள். அப்புறம் அவங்க ரொம்ப கொஹரண்ட்டாக பேசாமல் டிட்டாச்சாக தனித்தனியாக என்னென்னவோ பேசிகிட்டு இருக்காங்க nirmala devi அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து அவங்க தரப்பில் இருக்கக்கூடிய பசும்பொன் அவர் லாயர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து டார்கெட் பண்ணுறாங்க, அவங்கள வந்து பேச விடலை. அப்புறம் அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டே, அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டே வந்து போலியாக மாற்றி வச்சு அவங்க அதிகாரிகளை காப்பாற்றுறதுக்காகவும் ஒரு சில பொலிட்டீஷியன்ஸை காப்பாற்றுறதுக்காகவும் அந்த இவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டையே வந்து மாற்றி வச்சுருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே தொடர்ந்து பேசப்பட்டு வருது. சரி, இவங்க எதுக்காக இதை பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட அஃபிலியேட்டட் காலேஜ்னு சொல்லிட்டேன் ஏற்கனவே, மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியோட அஃபிலியேட் காலேஜ் தான் இந்த Devanga Arts and Science College. அப்படி இருக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய, அங்கே படிக்கக்கூடிய சில பசங்களை இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சிலருக்கு அவங்கள ஆசை காட்டி அவங்கள இந்த மாதிரி அதிகாரிகளோட சேர்ந்து அவங்களோட கொஞ்சம் ப்ரைவேட்டாக இருக்கிற மாதிரி சில விஷயங்கள் இவங்க ஏற்பாடு பண்ணி கொடுக்குற மாதிரியான சில லோக்கலாக சொல்லணும்னா மாமா வேலை பார்க்குற வேலையை அவங்க பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. இதில் இதுக்கு முன்னாடி எதுவும் சக்ஸஸ் ஆச்சா? இதுக்கு முன்னாடி யாருக்கும் இதே மாதிரி பசங்க இவங்களோட ஆசை வார்த்தைக்கு மயங்கி ஏதோ ஒரு பணத்துக்கோ இல்லை வேறு ஏதோ ஒரு சலுகை பெறுறதுக்காகவோ இவங்க ஓகே பண்ணாங்களா அப்படின்றது எதுவுமே தெரியல. இதுவரைக்கும் விசாரணைகளையும் அது கொண்டே வரப்படலை. அதே மாதிரி இதில் தொடர்புடைய அந்த மதுரை காமராஜ் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் யாருன்ற எந்த விஷயமே இல்லை. ஈவன் அது சிபிசியோட அந்த ரிப்போர்ட்லேயே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு தகவல்கள் தொடர்ந்து பேசப்பட்டாலும் அவங்க nirmala devi இந்த மாதிரி எந்த ஸ்டேட்மெண்ட்டுமே கொடுக்கல இது வரைக்கும். அதாவது அந்த அதிகாரிகள் பேரை சொல்லி இவங்க தான் காரணம், இவங்களுக்காக தான் நான் பேசினேன் அப்படின்ற எந்த விஷயமே அவங்க சொல்லலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த அம்மா அவங்களே வாலண்டரியாக இப்படி ஒரு ஆடியோவை பேசி, ஏன்னா பேசுனது அவங்க தானே அவங்க ஒத்துக்கிறாங்க. ஆடியோ ஆட்டோமேட்டிக்காக அந்த குரல் இது வந்து அனலைஸ் பண்ணதில் ஃபாரன்சிக் லேபில் வந்து அந்த குரலை வந்து அனலைஸ் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி அந்த குரல் நிர்மலாதேவியோட குரல் தான்றதையும் கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த மாணவிகளும் தனியாக அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இவ்வளவும் இருக்கும்போது அதிகாரிகளே இல்லை, அவங்க அதிகாரிகள் பேரையே சொல்லலைன்னு nirmala devi பற்றி ஒரு குற்றச்சாட்டு அவங்க சொன்ன விஷயத்தில் அப்படி இல்லைன்னு சொல்கிறாங்க போலீஸில். ஆனால் இவங்க பேசுனதாக தான் இப்போ கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவங்க பேசலைன்னு யாரும் மறுக்கலை, அவங்களும் மறுக்கலை. ஆனால் அது யாருக்காக பேசுனாங்க? அவங்க பேசவே இல்லை அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்கிறதா, இல்லை அவங்க பேசுனதுக்கு அவங்களே கேட்டாங்க, யாருமே கேட்கல. அதாவது இவங்க இந்த பெண்களை வந்து பர்டிகுலராக அவங்க சோலிசிட் பண்ண ட்ரை பண்ணது வந்து எந்த அதிகாரிகளுக்காகவும் கிடையாது, இவங்களா ஃபோன் பண்ணி பேசுனாங்க அப்படின்னு எடுத்துக்கிறதான்றது ஒரு பெரிய ஒரு குழப்பமாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் தான் இருந்துகிட்ருக்கு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலுமே தொடர்ந்து இந்த வழக்கில் பார்த்திங்கன்னா இவங்க பெயில் போட்டே இருந்தாங்க. இது மார்ச் மாதம் 2018 தான் இவங்க கைதாகிறாங்க. அப்புறமா இந்த வழக்கு அப்படி தொடர்ந்து போயிட்டே இருக்குது. அவங்க அவங்க வந்து கைது செய்யப்பட்ட பிறகு பெயில் போட்டாங்க, பெயில் ரிஜெக்ட் ஆகுது, பெயில் ரிஜெக்ட் ஆகுதுன்னு தொடர்ந்து 2-3 தடவை ரிஜெக்ட் ஆகுது. அப்புறமா கிட்டத்தட்ட அதாவது கொலை வழக்கில் கூட 60 நாளில் வந்து பெயில் கிடச்சிருது. ஆனால் இவங்களுக்கு 11 மாதமாகியும் பெயில் கிடைக்கல அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லப்பட்டு அதுக்கப்புறம் தான் பிப்ரவரி மாதம் 2019 தான் இவங்களுக்கு பெயில் கொடுக்கப்படுது. பெயில் கிராண்ட் ஆயிடுச்சு. ஆனால் பெயில் கிராண்ட் ஆன பிறகும் இவங்களால் வெளியில் வர முடியல. ஏன்னா ஷூரிட்டி கொடுக்க யாருமே முன் வரலை. இதில் வந்து என்ன அப்படின்னா, இவங்களுக்கு பசங்க இருக்காங்க, கணவர் இருக்கார். இவங்க யாருமே அவங்க அந்த அளவுக்கு இவங்களை இந்த சம்பவத்தில் இந்த கைதுக்கு பிறகு இவங்களோட ரொம்ப தொடர்புலே இல்லை. அதே மாதிரி இவங்க பெயில் கிடைச்ச பிறகும் பிப்ரவரி மாதம் 2019 பெயில் கிடைச்ச பிறகும் அவங்க தொடர்ந்து இன்னொரு 2-3 மாதங்கள் தொடர்ந்து உள்ளே தான் இருந்தாங்க. அவங்களுக்கு பெயில் ஜாமீன் கொடுக்கறதுக்கு யாரும் முன் வராதனால அவங்களால வெளியிலே வர முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. ஸோ இப்படி அவங்கள வந்து நார்மலாக நம்மளுக்கே தெரியும், அதாவது எல்லா கொலை வழக்குகள்லையுமே பார்த்திங்கன்னா 90 நாட்களுக்குள்ளே சார்ஜ் ஷீட் போடலை அப்படின்னா அந்த வழக்கில் தொடர்புடைய அந்த அதாவது சார்ஜ் ஷீட் போடலை அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக they are eligible to get bail. Even இந்த சுவாதி கொலை வழக்கில் கூட பார்த்திங்கன்னா அவர் ராம்குமார் வந்து அந்த 90 நாள் ஆக போகும்போது அந்த டைம் தான், ஏன்னா ஜூன் 24 தான் அந்த பொண்ணு வந்து கொலை செய்யப்பட்டாங்க. அதே மாதிரி அந்த மறு மாதம்தான் கைது செய்யப்படுறாரு. ஜூலை மாதம்தான் அவர் கைது செய்யப்படுறாரு. கைது செய்யப்பட்ட பிறகு கொண்டு வராங்க, கொண்டு வந்து ஊர்லேருந்து கொண்டு வராங்க. அப்புறம் கழுத்து வெட்டப்பட்டது, இந்த கதைகள் நிறையா வந்திருக்கு. அதுக்கப்புறம் சிறைக்கு போகிறாரு, சிறைக்கு அடைச்சிட்டாங்க. சிறையில் இருக்கும்போதே அப்போ தான் ஒரு வக்கீல் ஃபஸ்ட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வெளியில் வந்த பிறகு அவங்க வந்து ஒரு பிராமின் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து அதாவது சுவாதிக்கும் இவங்க தான், அவர் வந்து லாயராக இருக்காங்க, அவங்க மனைவி வந்து அதே மாதிரி கணவர் வந்து இவருக்கு லாயராக இருக்கார் அப்படின்னு ஒரு சர்ச்சை வந்த உடனே அவங்க வெளியில் போகிறாங்க, ரெக்யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமே ஆட்டோமேட்டிக்காக ராம்குமார் உள்ளே வராரு. அந்த ராம்குமாரோட ராமராஜ் லாயர் வந்து அவர் ஜட்ஜாக இருந்தவர், ஏற்கனவே மேஜிஸ்ட்ரேட்டாக இருந்தவர். அவர் அதிலிருந்து வெளியில் வந்த பிறகு இப்போது அவருக்கு ராம்குமாருக்காக ஆஜரானார். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா 90 நாட்களுக்குள்ளே இவர் வெளியில் வந்துடலாம்னு ஒரு பெரிய நம்பிக்கையோடு இருந்துகிட்டே இருக்கும்போது தான் சார்ஜ் ஷீட்டை போலீஸ் ஃபைல் பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்ச அந்த டைமில் இவர் இனிமேல் வெளியில் வர முடியாது அப்படின்னு ஒரு எண்ணம் அவர் மனசுக்குள்ளே விதைக்கப்பட்ட பிறகு அந்த அவர் வந்து அந்த தற்கொலை நடக்குது. இப்போ வரைக்கும் அது தற்கொலையாக தான் சொல்லப்பட்டிருக்கு, அதனால் தற்கொலைன்னு சொல்கிறோம். இந்த வழக்கில் அப்புறம் கடைசியாக இவங்களுக்கு ஒரு கிளைமேக்ஸில் ஒரு ஷூரிட்டி கிடச்சி இவங்க வெளியில் வந்தாங்க. வெளியில் வந்த பிறகும் இந்த வழக்கு ஆக்சுவலாக ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய கோர்ட்டில் நடந்துகிட்டு இருந்தது, அந்த மகிழா கோர்ட்டில். அந்த கோர்ட்டு அதில் வந்து அவங்க சொல்லப்பட்டிருக்க தகவலே பார்த்திங்கன்னா, நீங்கள் அவங்க வந்து நீங்கள் திரும்பி என்னைக்காவது ஒரு நாள் அப்பியர் ஆகாமல் போனீங்கன்னா இந்த பெயில் கேன்சல் ஆகிடும் அப்படின்னே கொடுத்துருந்தாங்க. ஸோ இவங்க நவம்பர் 18, 2019 நடந்த ஒரு ஹியரிங்க்கு அப்பியர் ஆகாதனால அந்த கேஸில் என்ன ஆச்சுன்னா, அவங்களுக்கு அகெயின்ஸ்டாக போலீஸ் தரப்புலேருந்து ஒரு பெட்டிஷன் போட்டு அவங்களோட பெயிலை கேன்சல் பண்ணாங்க. ஸோ நவம்பர் 25 இவங்க கைது செய்யப்பட்டாங்க 2019. இவங்க மறுபடியும் சிறைக்கு போனாங்க. ஸோ இதில் இவங்க சிறைக்கு போகும்போதே ஏற்கனவே பார்த்திங்கன்னா இவங்களோட சேர்ந்து இன்னொருத்தர் ரிசர்ச் ஸ்காலர் ஒருத்தர், அவர் வந்து கருப்பசாமி அப்படின்னு ஒருத்தரும், அதே மாதிரி இன்னொருத்தர் உதவி பேராசிரியர் ஒருத்தர் முருகன் அப்படின்றவரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. பட் இதில் என்ன ஒரு விஷயம்னா, இவங்க தரப்பு விஷயங்கள் மட்டும்தான் வெளியில் இந்த பரபரப்பாக பேசப்படுதே தவிர இந்த கருப்பசாமி தரப்புலையும் முருகன் தரப்புலையும் என்ன தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்ற எந்த விஷயமுமே வெளியில் வரல. அதே மாதிரி நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருந்த மாதிரி மதுரை காமராஜ் பல்கலைக்கழகத்தில் அப்போதைக்கு இருந்தவர் 2018 இருந்தவர் வந்து திரு பிபி செல்லமுத்து அப்படின்றவரும், அதே மாதிரி அந்த டைமில் ரெஜிஸ்ட்ரார் ஆஃப் எம்கே யூனிவர்சிட்டியில் இருந்தவர் திரு சின்னையா அப்படின்றவரும் இருந்தாங்க. ஸோ இவங்களுக்காக தான் இந்த nirmala devi பேசினாங்க அப்படின்ற விஷயங்கள் அரசல் புரசலாக பேசப்பட்டாலும் இவங்க யாரையுமே என்கொயரிக்குள்ளேயோ இல்லை அவங்களுக்கு இது தொடர்பாக எந்த விஷயங்களுக்கும் உள்ள அவங்களை கொண்டே வராத ஒரு சூழல் தான் நிலவிக்கிட்டு இருந்தது. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இது ஒரு பக்கம் இப்படி இருக்குது, இதோட ஸ்டேட்டஸ் இப்படி தான் இருக்குது, இன்ன வரைக்கும் கேஸ் போயிட்டுருக்கு, இன்னும் கன்விக்ஷன் எதுவுமே ஆகலை. இதே மாதிரி இந்த பக்கம் இப்போது கலாக்ஷேத்ரா ஃபவுண்டேஷனில் நடந்த இந்த சம்பவம் பார்த்திங்கன்னா, ஸ்ரீ ஹரி பத்மன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அவர் நடன ஆசிரியர், அவர் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர். அவர் Rukmani Devi college of fine arts அப்படின்ற அந்த கல்லூரியில், ரொம்ப பழமையான அந்த கல்லூரி, அந்த கல்லூரியில் ரொம்ப டிக்னிஃபைடு, மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சரோட டைரக்ட் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய, மத்திய அரசோட நேரடி கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய இந்த கல்லூரியில் தான் அவர் வேலை பார்த்துட்ருக்காரு. கல்லூரியில் படிக்கிறதே ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் ஒரு விஷயமா சொல்லப்பட்டு இருந்தாலும் இப்போ ஒரு ஒரு வாரமாக அந்த 30ஆம் தேதியிலேருந்து பார்த்திங்கன்னா இது ஏற்கனவே ஒரு கோல்டு வார் மாதிரி ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. உள்ளுக்குள்ளே நடந்த சில விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு அரசல் புரசலாக வெளியில் வந்துட்டு இருந்தாலும் இப்போது தொடர்ச்சியாக போராட்டங்கள், தொடர்ச்சியாக சிட்டின் ப்ரொட்டஸ்ட் மாதிரி நிறைய நடந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டிருக்கு. இந்தியா முழுக்க எல்லாருமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் பார்க்கப்பட்டிருக்கு. அதில் இப்போது உண்மையாக சொல்லப்போனால் நிறைய சந்தர்ப்பங்களில் இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து அறிவழகன் ஒருத்தர் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. ரோஹித் நாதன் சொல்லி அடையார் டிசியாக இருந்தார், இப்போது அண்ணாநகர் டிசியாக இருக்கார். அவரோட டீம் தான் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அம்பாள் நகரில் வந்து தொடர்ந்து ஒரு ஒரு 2 பெண்கள் புகார் கொடுத்துருந்தாங்க அந்த அறிவழகனுக்கு அகெயின்ஸ்டாக. எங்கள் வீட்டில் வந்து எங்களை மிரட்டி அவங்க எங்கிட்ட இருந்து பணத்தை பிடிங்கிட்டு போயிட்டாங்க, மொபைலை பிடிங்கிட்டு போயிட்டான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. ஆனால் விசாரணையில் என்ன தெரிய வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 140க்கும் மேற்பட்ட பெண்களை பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்கான், அது எல்லாத்தையுமே அவன் ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கான் அப்படின்றது அவன் ஃபோனை சீஸ் பண்ணி அவனை ஃபோனில் இருந்த ரெக்கார்டிங்ஸை பார்த்த பிறகு தான் தெரியவே தெரிஞ்சது. ஆனால் அந்த புகாரில் எந்த பொண்களுமே 140 பேர்னு அவங்க மொத்த டீட்டெயில் இருந்தாலும் அத்தனை பேரோட வீடியோஸே இருக்குது. அப்படி இருந்தாலும் யாருமே புகார் கொடுக்க முன் வரலை. ஏன்னா எல்லாருமே ஓரளவு அந்த அன்னைக்கு பொழப்பு நடத்தக்கூடிய வேலை பார்க்கக்கூடியவங்க, ரொம்ப lower class, middle class, lower middle class, அந்த மாதிரி கேட்டகரி ஆஃப் பீப்புள். இவங்க எல்லாருக்கும் ஒன்று கல்யாணம் ஆயிடுச்சு, இல்லை மக்கள் வெளியில் வந்து எப்படி பேசுவாங்க, அது வந்து வெளியில் வந்துச்சுன்னா நம்மளை எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு நிறைய பேர் கல்யாணம் ஆனவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, கல்யாணம் ஆகி குழந்தைங்க இருக்குது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிறைய பேர் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த விஷயத்தில். ஆனாலும் பார்த்திங்கன்னா புகார் வந்து ஒரு திருட்டு தான் புகாராக வந்தது. இந்த திருட்டுக்காக அவர் கைதும் செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு 6 மாத சிறை தண்டனையிலிருந்து அப்புறமா வெளியில் வந்துட்டார். வெளியில் வந்த பிறகு அம்பாள் நகரை விட்டு திரும்பி போய் அம்பத்தூரில் போய் இதே மாதிரி ஒரு 50 பெண்களை இதே மாதிரி ரேப் பண்ணார். அங்கே அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் இருந்த இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் வந்து இவரை வந்து பிடிக்க போகும்போது அவர் எகிரி குதிச்சு அதில் கை காலை உடஞ்சி அவர் கை உடஞ்ச அப்புறமா மாவு கட்டு போட்டு அப்புறமா ஹாஸ்பிட்டல் அவருக்கு சிறைக்கு அனுப்பிச்சாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னா பெண்கள், இது வந்து கல்யாணம் ஆன பெண்களும் சரி, கல்யாணம் ஆகாத பெண்களும் சரி, அவங்களே யோசிக்கிறாங்க. பாலியல் ரீதியாக வன்புணர்வு நடந்திருந்தாலும் அவங்க அந்த புகாரை நேரடியாக சொல்றதுக்கு அவ்வளோ பயந்துக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இங்கேய கல்லூரியிலையும் இவங்க வந்து ஆரம்பத்தில் லீலா சாம்சன் வந்து அதை முன்னாள் இயக்குனராக இருந்த 2005 2011 அந்த பீரியடில் இருந்த லீலா சாம்சன் முன்னாள் இயக்குனர் அந்த கலாக்ஷேத்ரா ஃபவுண்டேஷனில் அவங்க வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு போஸ்ட் பண்ணுறாங்க. அந்த ட்விட்டர் போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உள்ளே இருக்கக்கூடிய ஒரு பெண்களுக்கு பாலியல் ரீதியாக துன்புறுத்தல்கள் நடக்குது அப்படின்னும் எந்த விதமான குற்றச்சாட்டு, அதாவது இது ஒரு பயங்கரமான குற்றச்சாட்டு, ஆனால் அந்த ப்ரொஃபஸர் பேரையோ மாணவி யார் பேரையுமே மென்ஷன் பண்ணாமல் அங்கே சொல்லியிருந்தாங்க. அப்புறமா அவங்களே ப்ரெஷர் காரணமாக அதை டெலிட் பண்ணாங்க. ஸோ இதுதான் ஆரம்ப புள்ளியாக இருந்தது டிசம்பர் 2022லேருந்து. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தொடர்ந்து இந்த விஷயங்கள் கசியப்பட்டு வந்தது. இதில் அவங்க சொன்ன தகவலே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 10 வருஷமாக இந்த மாதிரி பாலியல் ரீதியாக பெண்கள் துன்புறுத்தப்படுறாங்க, மாணவிகள் துன்புறுத்தப்படுறாங்க, மாணவர்கள் டார்கெட் பண்ணப்படுறாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போது அந்த ப்ரொட்டஸ்டில் நடந்தப்போ ஒரு ரிப்போர்ட் மாதிரி ரெடி பண்ணியிருந்தாங்க. அந்த ப்ரொட்டஸ்ட் நடக்கக்கூடிய அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு இது மாதிரி ரெடி பண்ணியிருந்தாங்க. அதில் அவங்க சொன்ன தகவலும் பார்த்திங்கன்னா, முதல்ல இந்த கவுன்சிலரை மாற்றுங்க. அங்கே ஒரு கவுன்சிலர்னு ஒருத்தர் இருக்கார், அவர் முழுக்க முழுக்க அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கார். அந்த ஹரி பத்மனுக்கும் அதே மாதிரி மற்ற ப்ரொஃபஸர் அந்த டீம் இவங்களுக்கு நான் ஃபேக்கல்ட்டி டீச்சிங் மெம்பர்ஸ் அவங்களுக்கும் சப்போர்ட்டிவாக இருக்காங்கன்னு சொல்லி அவங்கள மாற்ற சொல்லியிருந்தாங்க. அந்த மாணவர்கள் யாரெல்லாம் போராடுறாங்களோ, மாணவர்கள் யாரெல்லாம் புகார் கொடுக்குறாங்களோ அந்த மாணவர்களோட பேர், பர்சனல் ப்ரொஃபைலு எந்த டீட்டெயிலும் வெளியில் வரக்கூடாதுன்ற அடுத்த ரெக்வஸ்ட்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த 4 பேர் ஹரிபத்மன் உள்பட அந்த மற்ற 3 நான் டீச்சிங் ஸ்டாஃப் எல்லாரும் சேர்ந்து இமீடியட்டாக அவங்கள டிஸ்மிஸ் பண்ணணும்னு கேட்டாங்க. அந்த தகவல் அடிப்படையிலேயே அடுத்து வந்து புகார் முதல்ல போலீஸ் தரப்பில் புகாரை கொடுங்க, மற்றதெல்லாம் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்லாம் கேட்டாங்க. ஒரு பக்கம் அதாவது நேஷ்னல் கமிஷன் ஃபார் உமன் சொல்லி NCWன்னு இருக்கக்கூடிய ரேகா சர்மா அவங்களுக்கு ஒரு புகார் அனுப்பப்பட்டது. அந்த புகாரை அவங்க விசாரித்தாங்க. அவங்க ஒரு ரிப்போர்ட்டை அனுப்பி டிஜிபிக்கு வந்து இமீடியட்டாக எஃப்ஐஆர் போட்டு விசாரிங்கன்னு சொல்லி அப்புறம் அவங்களே திரும்பி இன்டர்னல் கமிட்டி விசாரிச்சுட்டாங்க, இதில் எந்த நடவடிக்கையும் வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்களே ஒரு மெயிலை போட்டு இந்த மாதிரி நடந்துட்டு இருந்தாலும் ஸ்டேட் கமிஷன் ஃபார் விமன் சொல்லி அவங்க ஏஎஸ் குமாரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த டீம் போய் விசாரித்த பிறகு தான் இந்த விஷயம் வேறு மாதிரி திரும்பிச்சு. அதே மாதிரி மாணவர்களும் இந்த சூட்டோட சூடாக இந்த ப்ரொட்டஸ்ட்டை நம்ம பண்ணலைன்னா இது வந்து கிடப்பில் போடப்படும் அப்படின்னு நம்பினதுனால அவங்களும் போராட்டத்தில் குதிச்சாங்க. சிட்டின் ப்ரொட்டஸ்ட்டில் அவங்க பண்ணிகிட்டே இருந்தாலும் மறுநாள் மார்ச் 31ஆம் தேதி அசம்பிளியில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து அவங்க ஓப்பனாக நாங்கள் முழுக்க முழுக்க உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்போம் அப்படின்னு அவங்க சொன்னதுக்கு பிறகு தான் மாணவர்களுக்கு பெரிய ரிலீஃப் ஆச்சு. அதே மாதிரி பத்திரிகையாளர்களாக இருக்கட்டும், இல்லை வேறு சில மீடியா, சோஷியல் மீடியா, இதில் எதுலேயுமே அவங்க வாலண்டரியாக வந்து பேசுறதுக்கு முன் வரலை. இந்த ப்ரொட்டஸ்ட் பண்ணக்கூடிய மாணவர்கள் கிட்டத்தட்ட இந்த ஏஎஸ் குமாரின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்டேட் கமிஷன் ஃபார் விமன் அவங்க சொன்ன தகவலின் அடிப்படையிலும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 100 பெண்கள், 100 மாணவிகள் புகார் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் 100 பேரும் புகார் கொடுக்கல. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த புகார் அவங்க அந்த பசங்க டிராஃப்ட் பண்ண அந்த புகார் லெட்டரில் பார்த்திங்கன்னா, அதாவது உருவ கேலி பண்ணுறாங்க, அது முக்கியமான குற்றமாக எங்களுக்கு தோணுது. அப்புறம் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடக்குது, பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் நடக்குது, அப்புறம் இந்த உருவ கேலி மாதிரியே கலரை வச்சு பேஸ் பண்ணி கிண்டல் பண்ணுறாங்க, இந்த விஷயத்தையும் உடனடியாக நிறுத்துங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பாலியல் ரீதியாக துன்புறுத்தல்கள் நடந்துதான் நடக்கலையா அப்படின்ற விஷயம் வெளியில் ஒரு பிரதானமாக ஒரு சில விஷயங்கள் பேசப்பட்டாலும், இந்த குட் டச் பேட் டச்சை எப்பயுமே சின்ன வயசுலேருந்தே பசங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். ஒரு பொண்ணுக்கு தெளிவாக தெரியும், ஒரு ஆண் வந்து அவங்கள தொடுறாங்க அப்படின்னா கையை விரலை தொட்டால் கூட அந்த intention whether it is a good touch or a bad டச்ன்றது அவங்களால சென்ஸ் பண்ண முடியும். அது மாதிரி இவர் ஹரிபத்மனாக இருக்கட்டும், இல்லை மற்ற நான் டீச்சிங் ஸ்டாஃபாக இருக்கட்டும், அவங்க வந்து ஒரு டான்ஸு ஏதோ ஒன்று கற்றுக் கொடுக்கும்போதோ இல்லை அவங்களுக்கு ஒரு விஷயம் கற்றுக் கொடுக்கும்போது அவங்க தொட்டு சில விஷயங்களை அவங்களுக்கு சில ஸ்டெப்ஸ் இது பண்ணும்போது அவங்களோட டச் வந்து பேட் டச்சாக இருந்தது அப்படின்றது தான் அவங்களோட பிரதானமான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. இதில் 10 வருஷமாக எப்படி ஒரு மௌனியாக இருப்பாங்க? இது வந்து சோஷியல் மீடியா யுகம், இது வந்து எவ்வளவோ ஜென்ரேஷன் நிறைய வந்துட்டு, அதுவும் குறிப்பாக அந்த 2K kids அவ்வளோ ஈஸியாக அதெல்லாம் விட்டுற போகிறதில்ல அப்படின்லாம் இருக்கும்போது 10 வருஷமாக இப்படி சைலண்டாக இருந்திருப்பாங்கன்ற ஒரு விஷயம் நிறைய பேருக்கு ஒரு கேள்வியாகவும் எடுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு அதாவது வாதம் பிரதிவாதம் மாதிரி மாற்றி மாற்றி ஒரு 2 குரூப். ஈவன் இப்போ சமீபத்தில் அந்த ட்விட்டர் ஸ்பேசஸில் கூட பார்த்திங்கன்னா 2 குரூப் வந்து பயங்கரமாக அடிச்சுக்கிட்டாங்க. அதில் ஒரு சாரார் வந்து அந்த கலாஷேத்ரா ஃபவுண்டேஷனுக்கு சாதகமாகவும் ஒரு சாரார் வந்து அதுக்கு எதிர்ப்பாகவும் தொடர்ந்து குரல் கொடுத்து அதில் பெரிய ஒரு யுத்த போரே நடந்தது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இதில் வந்து இவங்களால் எப்படி இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுன்னு தெரியாமல் எப்படி ஒரு சிலருக்கு ஃபேவராக இப்போ இந்த ஸ்டூடெண்ட்ஸே சொல்லக்கூடிய தகவல்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த கலாஷேத்ராவில் படிக்கக்கூடிய அந்த மாணவர்கள் மாணவிகள் மாணவிகளுக்கு மட்டும் துன்புறுத்தல் இல்லை, எங்களையும் துன்புறுத்துனாங்க, பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அந்த உருவ கேலி பண்ணாங்க, என்ன வந்து கலரை வச்சு அப்யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய தகவல்களை மாணவர்களும் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து 2 தரப்புக்கும் அந்த புகார்கள் தொடர்ந்து வரிசையாக சொல்லப்பட்டிருந்தாலும் ஒரு மாணவி, அதுவும் முன்னாள் மாணவி, அவங்க கேரளாவை சேர்ந்த அந்த மாணவி கொடுத்த புகாரில் தான் இப்போது அந்த 509 செக்ஷனும் 354A செக்ஷனும் அப்புறம் அதே மாதிரி section 4 of Tamil Nadu women harassment prevention act படியும் அந்த ஸ்ரீ ஹரிபத்மன் அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். அவரும் பார்த்தீங்கன்னா இப்போது அவர் பதுங்கியிருந்த இடமும் பார்த்தீங்கன்னா அவரோட ஒன் ஆஃப் the ஸ்டூடெண்ட்ஸோட வீட்டில் தான் போயிருக்கார். அந்த அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் நம்புகிற ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க. ஹரிபத்மனை நல்லவர் தான், அவர் தப்பே பண்ணலை அப்படின்ற விஷயத்தையும் ஈவன் ஒரு நண்பர் ஒருத்தர் பேசினார் எனக்கு இப்போ சமீபத்தில் ஃபோனில் பேசி, சார் இந்த மாதிரி நீங்கள் ஒரு சில இன்டர்வியூ சொல்லியிருக்கீங்க, அவங்களோட தரப்புலையும் நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும், அவங்க அப்படிலாம் எதுவுமே பண்ணலை அப்படின்ற விஷயத்தையும் சொன்னாங்க. ஆனால் இப்போதைக்கு இந்த பாலியல் ரீதியாக குற்றச்சாட்டு வரும்போது மட்டும் எப்பயுமே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், யார் மேலே அவதூறாக சொல்கிறாங்களோ இல்லை வேணும்னு சொல்கிறாங்களோ வேணான்னு சொல்கிறாங்களோ எதுவோ புகார்னு ஒன்று வந்துச்சுன்னா that person the liability lies on them. Actually அவங்க தான் they have to prove that they are innocent அப்படின்ற ஒரு சூழல், அதுதான் இப்போதைக்கு சூழல். அதனால் இப்போதைக்கு 4 பேர் மேலே குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டிருந்தாலும் இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஹை லெவல் கமிட்டி கலாஷேத்ரா ஃபவுண்டேஷன்லேருந்து கவுன்சிலராக மாத்துறேன்னு சொல்லிட்டாங்க இமீடியட்டாக. அதே மாதிரி அந்த மாணவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்போம்னு சொல்லிட்டாங்க. அவங்களோட இது தனியாக ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அந்த 4 பேரும், அதாவது ஹரிபத்மன் ஆல்ரெடி அரெஸ்ட் ஆகிட்டார், அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் மற்ற 3 நான் டீச்சிங் ஸ்டாஃபும் இது வரைக்கும் அவங்க கைது செய்யப்படலை, அவங்க மேலே புகார்களும் இல்லை இப்போதைக்கு. ஆனால் மாணவர்கள் புகார் சொல்லிட்டு இருக்காங்க, அதாவது இன்டர்னல் கமிட்டியில் புகாராக சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த 3 டீச்சர்ஸுமே இப்போதைக்கு காலேஜுக்குள்ளே வரவே கூடாது அப்படின்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே அந்த அந்த ஸ்டேட் கமிஷன் ஃபார் உமன் அவங்க குமாரி அவர்களும் இதே தகவலை காலேஜுக்கும் லெட்டராக அவங்க சப்மிட் பண்ணியிருக்காங்க. காலேஜும் இதை அக்செப்ட் பண்ணிவிட்டு அவங்க 3 பேரும் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து அவங்க பண்ணிவிட்டு அவங்க கல்லூரி தரப்பில் அவங்களோட சாலிடாரிட்டியை ப்ரூவ் பண்ணுற மாதிரி சில ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் நாங்கள் ஜனவரியிலேருந்து போராடிக்கிட்டு இருக்கோம். எங்களோட வந்து கொரி எதையுமே மதிக்காமல் நீங்கள் தொடர்ந்து அந்த ப்ரொஃபஸரை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தானே இருந்தீங்க, ஒரு விசாரணை கூட பண்ணலையே அப்படின்றது தான் இன்றைக்கி மாணவர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்குது. அதாவது ஜென்ரலாக இது எப்படி பார்த்திங்கன்னா, ஒரு சில சமயத்தில் அவங்க தரப்பு எடுக்கக்கூடிய ஒரு சில முடிவுகள், இவங்க வந்து நம்ம இப்படி ஒருத்தருக்கு சாதகமாக ஒரு எடுக்கக்கூடிய ஒரு சில முடிவுகள் வந்து அது எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் வயலன்ஸுக்கு போயிடும் அப்படின்றதுக்கு முழுக்க இது ஒரு சாட்சி. இதே மாதிரி கள்ளக்குறிச்சியில் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த பொண்ணு சாகலை, அதாவது ஸ்ரீமதி அவர்கள் வந்து இறந்து போகலை, அவங்க கற்பழித்து கொலை செய்யப்பட்டாங்கன்றது தான் குற்றச்சாட்டாக இருந்தது. அந்த குற்றச்சாட்டு இருக்கும்போதே போலீஸ் வந்து ஸ்கூலோட கரஸ்பாண்டன்ட் அவங்க சாந்தி, ரவிக்குமார் அவங்களெல்லாம் வந்து உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருந்ததும், ப்ளஸ் அதே மாதிரி இந்த இவங்களோட ஸ்ரீமதியோட அம்மா வந்து நிற்க வச்சு, செல்வி அவர்களை வந்து நிற்க வச்சு பேசிகிட்டு இருந்ததும், இது வந்து ஏதோ இவங்களுக்கு சார்பாக செயல்படுற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்குனது. தொடர்ந்து அதே மாதிரி ஒரு லெட்டர் நோட்டை எடுத்துகிட்டு வந்து இந்த பொண்ணு எழுதின, அவங்க ஸ்ரீமதி எழுதின சூசைட் நோட்டுன்னு சொல்லி ஒன்றை காட்டினது. இந்த மாதிரி அதாவது அவங்க சொல்கிறதுக்கு அப்படி நேர் எதிர்மாறாக அவங்கள வந்து அதை எப்படி எந்த இடத்துல எப்படி சொல்லியிருக்கணுமோ அதை சொல்லாமல் அவங்க நேரடியாக ப்ரொட்டஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க இடத்துலையே போய் அவர் செல்வகுமார் எஸ்பி, கள்ளக்குறிச்சி எஸ்பி அவர்கள் வந்து போய் படித்து காட்டினது. இது எல்லாமே அவங்க added fuel to their protest மாதிரி ஆகி தான் அது ஒரு கட்டத்தில் எஸ்கலேட் ஆகி போய் அது எக்ஸ்ட்ரீமாக போய் அது வெடித்து அங்கே உள்ளே வந்து ஒரு பெரிய கலவரமே நடந்தது. இப்போ மீண்டும் அந்த ஸ்கூலை வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தாலும் கூட அந்த சம்பவம் நிகழாமல் தடுத்திருக்க முடியும் அப்படின்றதுக்கான காரணம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கேயும் கலாக்ஷேத்திரால இவங்க ஆரம்பத்திலேயே புகார் கொடுக்கும்போதே அவங்க கல்லூரி நிர்வாகம் இப்போ அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, நாங்கள் சாலிடாரிட்டியாக கூட இருப்போம், அப்படி இருப்போம் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அவங்க கொஞ்சம் ஏன் முன்னாடியே ஒரு ப்ரீஎம்டிவாக ஏன் பண்ணக்கூடாது? அவங்க வந்து எடுத்தோடனே அவங்களோட ஸ்டாஃபுகளுக்கு முழுக்க சப்போர்ட் பண்ணி, இப்போது ஒருத்தர் புகார் பண்ணால் பரவாயில்ல, கிட்டத்தட்ட 100 மாணவிகள் மாணவர்கள் சேர்ந்து புகாரை கொடுக்குறாங்க, தனித்தனியாக புகார் கொடுக்குறாங்க. அப்படி எல்லாரும் கொடுக்கும்போது அதில் 1% உண்மை இருக்காதா அப்படின்றத அவங்க யோசிச்சிருந்தாங்கன்னா இன்றைக்கி இந்த கலாக்ஷேத்ரா ஃபவுண்டேஷன் இவ்வளவு நீண்ட நெடுங்காலம் கொண்ட, ஏன்னா ருக்மணி தேவியும் ஜார்ஜ் அருண்டேலும் இவங்க ஆரம்பித்த இந்த இது வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய ஒரு நீண்ட நெடிய வரலாறு இது. ஈவன் அன்னி பெசன்ட் அம்மையாரோருக்கு அவங்களோட தியாசபிக்கல் சொசைட்டியில் வந்து ஒரு வேலைக்காக வராரு அவர். ஃபாரின்லேருந்து வரும்போது லண்டன்லேருந்து வந்தவர் தான் ஜார்ஜ் அருண்டேல். அவர் வந்து இவங்களை சந்தித்து ருக்மணி தேவியோட அவங்களோட ஒரு சின்ன பழக்கம் ஏற்பட்டு ரெண்டு பேரும் லவ் பண்ணி அப்புறமா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்களோட ஈடுபாட்டில் தான் அந்த சதுர்னு சொல்லக்கூடிய இப்போ சமீபத்தில் வந்த அந்த சிங்கராய் படம் கூட பார்த்திங்கன்னா அதில் இந்த சதுர ஆட்டம்ன்ற விஷயம்லாம் அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த சதுர்ன்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை இவங்க மக்கள் நாங்கள் வந்து ஆட முடியும், ஒரு நார்மல் ஒரு எல்லாரும் இது எல்லாருக்குமான ஒரு ஆட்டம், இது வந்து ஒன்லி வந்து ஒரு தேவதாசி மட்டும்தான் ஆடக்கூடாது அப்படின்றது விஷயத்தை இவங்களை கொண்டு வந்து அதை ஒரு சில நெறிமுறைப்படுத்தி அதை ஒரு சில சின்ன சின்ன நுவான்சஸை மாற்றி அதை வந்து ஒரு கலையாக மாற்றி அதை தான் பரதநாட்டியமாக மாற்றப்பட்டு இந்த இன்றைக்கு வரைக்கும் அது ஒரு பெரிய கலையோட ஒரு இன்றைக்கும் உலக லெவலில் போற்றப்படக்கூடிய ஒரு விஷயமா மாறினதுக்கு உண்மையாக ருக்மணி தேவி, ஜார்ஜ் அருண்டேல் ரெண்டு பேரும் முக்கியமான காரணம். அவங்க நிர்மாணம் பண்ணது தான் இந்த கலாக்ஷேத்ரா ஃபவுண்டேஷன். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பாரம்பரியமாக இருக்கக்கூடிய இந்த அமைப்பு இந்த அளவுக்கு ஒரு சில விஷயங்களில் மாட்டி இது வந்து போகிற போக்கில் சேர்த்து வீசிட்டு போகிற ஒரு விஷயமா இருக்கக்கூடாது. ப்ளஸ் இன்னும் தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி கல்லூரி நிர்வாகமும் வந்து இமீடியட்டாக சில ஸ்டெப்ஸ் இமீடியட்டாக எடுத்து இதெல்லாம் வந்து தடுக்கிற மாதிரி தவிர்க்கிற மாதிரி எல்லாம் பண்ணணும் அப்படின்றது இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறோம். மீண்டும் ஒரு மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.